Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, முதல் பத்து இயல் எண்களின் சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பத்து இயல் எண்கள் என்னென்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வரைக்கும் எழுதிக்கிடலாமா? ஸோ இப்போ இந்த பத்து எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு சராசரிக்கு ஃபார்முலா என்ன? Is equal to sum of x divided by என்ன. இப்போ வந்து நமக்கு என் வந்து தெரிஞ்சிருச்சு, எத்தனை? மொத்தம் பத்து எண்கள். இப்போ வந்து சம் ஆஃப் எக்ஸுங்கிறது இந்த பத்து இயலெண்களின் கூடுதல். அப்போ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியுமா? முதல் எண் இயலெண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus one by டூவா? இப்போ நமக்கு என்ன தேவை? முதல் பத்து இயலெண்களின் கூடுதல் கிடச்சா போதும். ஸோ அப்போ என் is equal to பத்து. இங்கே அப்ளை பண்ணலாமா? பத்து இன்ட்டு பத்து ப்ளஸ் ஒன்று பை ரெண்டா? ஸோ அப்போ பத்து இன்ட்டு பதினொன்று பை ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ முதல் பத்து இயலெண்களின் கூடுதல் வந்து நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம், ஐம்பத்தி அஞ்சு. இப்போ அதனுடைய அப்போ சராசரி கண்டுபிடிச்சிடலாமா? முதல் பத்து இயலெண்களின் சராசரி is equal to பத்து இயலெண்களின் கூடுதல். முதல் பத்து இயலெண்களின் கூடுதல் எவ்வளவு? ஐம்பத்தி அஞ்சு டிவைடட் பை மொத்தம் எத்தனை எண்கள்? பத்தாம். ஸோ அப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு, ஒரு ஒன் டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிடணும். ஸோ இதுதான் முதல் பத்து இயலெண்களின் சராசரி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.